ரெண்டு தத்துவங்களுக்கு நடுவுல இருக்கக்கூடிய நிலை, அதற்கு தன்மாத்திரைன்னு பேர். சப்த, ஸ்பர்ஷ, ரூப, ரச, கந்தம். எத்தனை தத்துவம் பார்த்திருக்கோம்? அஞ்சு தன்மாத்திரை, அதுக்கடுத்து பஞ்சபூதங்கள், அதுக்கு மேல அகங்காரம், மகான் பிரகிருதி. எத்தனை வந்திருக்கு? பதிமூணு. இன்னும் இரு இன்னொரு பதினொன்னு வரணும். இந்த சாத்விக அகங்காரத்திலிருந்து ஒரு பதினோரு தத்துவங்கள் உண்டாகும்னு சொன்னேன் இல்லையா? அந்த பதினோரு தத்துவங்கள் எதுன்னா, அந்த பதினோரு தத்துவங்களுக்கு தான் இந்திரியங்கள்னு பேர். ஆறு ஞானேந்திரியங்கள், ஐந்து கர்மேந்திரியங்கள். இந்த ஆறு ஞானேந்திரியங்களை ஒரு ஞானேந்திரியத்தை தனியா பிரிச்சு வச்சுப்போம். அப்ப இப்போதைக்கு ஐந்து ஞானேந்திரியம், ஐந்து கர்மேந்திரியம்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் கடைசியா இன்னொரு ஞானேந்திரியம் என்னங்கிறத கடைசியா பார்க்கலாம். ஐந்து ஞானேந்திரியம், ஐந்து கர்மேந்திரியம். ஐந்து ஞானேந்திரியம் அது எது அப்படின்னா, இந்திரியம்னா என்னன்னா, ஒரு செயலை செய்வதற்கோ அல்லது ஒரு ஞானத்தை பெறுவதற்கோ எது உதவி புரிகிறதோ அதற்கு இந்திரியம்னு பேர். கண்ணால பார்த்து நமக்கு ஒரு ஞானம் உண்டாகுது. பார்த்தா இன்னைக்கு இன்னார் இன்னார் வந்திருக்கா, இன்னார் வந்திருக்கா, புதுசா இன்னார் வந்திருக்கா, முதல்ல இன்னார் வந்திருக்கா, இடம் மாறி உக்காந்துருக்கா, போன தடவை சொன்னதுனால இடம் மாதிரி இடம் மாறி கரெக்டா உக்காந்துருக்கா. அப்போ பார்த்த உடனே நமக்கு ஒரு ஞானம் உண்டாருது இல்லையா? அப்போ கண்ணு தானே இந்த ஞானத்தை பெறுவதற்கு காரணமா இருக்கு. அதனால கண்ணுங்கிறது ஒரு ஞானேந்திரியம். இந்திரியம்னா என்ன? ஞானேந்திரியம்னா என்ன? ஞானத்தை பெறுவதற்கு எது காரணமோ அதற்கு ஞானேந்திரியம்னு பேர். கண்ணால பார்த்து ஒரு ஞானம் உண்டாருது இல்லையா? இதை பார்க்கிறோம், ஓ இது விஷ்ணுஸஹஸ்ரநாமம் தெரியறது, ஓ இது பெரியாழ்வார் திருமொழி தெரியறது. அப்ப கண்ணால பார்த்து நமக்கு ஒரு ஞானம் ஏற்படுறது. அடுத்து காதால கேட்டு நமக்கு ஒரு ஞானம் உண்டாகுகிறது. இப்போ விஷ்ணுஸஹஸ்ரநாமம் சாதித்துக் கொண்டிருக்கிறார், இப்போ ராமானுஜரை பற்றி சாதித்துக் கொண்டிருக்கிறார், இங்கே பெரியாழ்வார் திருமொழி சாதிக்கிறார், இது பகவத்கீதை, இது ஆச்சாரிய ஹிருதயம். அப்போ காதால கேட்டு நமக்கு ஒரு ஞானம் உண்டாகிறது இல்லையா? அப்ப காதுங்கிறது ஒரு ஞானேந்திரியம். அடுத்து நாக்கால சுவைத்து ஒரு ஞானம் உண்டாருது.
ஏதோ ஒண்ணு பிரசாதமா கொடுக்குறார், அதை கையில வாங்கிட்டோம். வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தா அது கருப்பா இருக்கு, கருப்பா இருக்கு, என்னன்னு தெரியல. அதை அப்படியே உருட்டி வாயில போட்டு பார்த்தோம். மின்சாரம் போயிடுது, போக வேண்டாம் போயிடுதுன்னு வச்சுப்போம். அப்ப ஏதோ ஒண்ணு பார்த்தா கருப்பா இருக்கு, என்னன்னு தெரியல, வாயில உருட்டி போட்டு பார்க்கிறோம். நெய் இருந்ததுன்னா அக்கார வடிசல், நெய் இல்லைன்னா சீரா, ஜீரா ஜீரா கேசரி. அந்த சிகப்பு எசன்ஸ் விடாம பண்ணுனா அதுதான் கோவில்ல பண்ணுவா, அதனால சீரா. அப்போ சாப்பிட்டு பார்த்து ஒரு ஞானம் உண்டாருது. ஓ, இது சீரா, இது சக்கரை பொங்கல், இது அக்கார வடிசல், இங்க முந்திரி போட்டிருக்கா, இங்க முந்திரி போடல. அப்போ சாப்பிட்டு பார்த்து ஒரு ஞானம் உண்டாருது இல்லையா? அதனால நாக்குங்கிறது ஒரு ஞானேந்திரியம். அடுத்து தொக்கு. தொக்குன்னா தோல், தொட்டு பார்க்கிறோம். தொட்டு பார்த்த உடனே ஒரு ஞானேந்திரியம், ஒரு ஒரு ஞானம் உண்டாருது. இதை தொட்டு பார்க்கிறோம். ஓ மாலை புஷ்பம், இதை தொட்டு பார்க்கிறோம். இது புஸ்தகம், இதை தொட்டு பார்க்கிறோம். மரம், இதை தொட்டு பார்க்கிறோம். ஏதோ ஒரு துணி. அப்போ தொட்டு பார்க்கிறபடியினால நமக்கு ஒரு ஞானம் உண்டாருது இல்லையா? அதனால தொக்கு ஒரு ஞானேந்திரியம். எத்தனை எத்தனை இந்திரியம்? கண்ணு, காது, நாக்கு, தொக்கு, அதுக்கு அடுத்தது மூக்கு. மூக்கால நுகருகிறோம். நுகர்ந்தா ஒரு ஞானம்ங்கிறது உண்டாகிறது. பெருமாள் சன்னதியில நாம உட்கார்ந்துட்டு இருப்போம், மணி அடிக்கிறா. மணி அடிக்கும்போது திருமடப்பள்ளியிலிருந்து அவர் பிரசாதத்தை தலையில வச்சுண்டு பெருமாள் சன்னதிக்கு கண்டருளை பண்ணணுங்கிறதுக்காக கொண்டு போவார். அந்த மடப்புள்ளியில துணியை சுத்தி மூடி வச்சிருவா. தூக்கிண்டு வர்றார் இல்லையா, அவருக்கு என்ன பிரசாதம் கொண்டு போறோம்னு தெரியாது. பெருமாளுக்கே என்ன பிரசாதம் பண்ணியிருக்காருன்னு தெரியாது. ஆனா நாம நம்மளை கிராஸ் பண்ணி போகும்போது புளியோதரை போறது, சக்கரை பொங்கல் போறது, சரியா நாம சொல்லிடுவோம். அப்ப மூக்கால நுகர்ந்து நமக்கு ஒரு ஞானம் உண்டாகிறது. அப்ப கண்ணு, காது, நாக்கு, மூக்கு, தொக்கு, இந்த அஞ்சும் ஞானேந்திரியம். அடுத்து கர்மேந்திரியம். கர்மேந்திரியம் அப்படின்னா கர்மான செயல். ஒரு செயலை செய்வதற்கு எந்த இந்திரியம் உதவி புரிகிறதோ அதற்கு கர்மேந்திரியம் அப்படின்னு பேர். வாய், வாக்கு, பாணி, பாத, பாயு, பஸ்தம். வாக்கு, வாயால பேசுகிறோம். பேசுதல்ங்கிறது ஒரு செயல் தானே. வாயால உண்கிறோம், சாப்பிடுறோம். அப்ப சாப்பிடுவதுங்கிறது ஒரு செயல் தானே. வாயால பருகுகிறோம், ஜலத்தை பருகுவதுங்கிறது ஒரு செயல் தானே. வாயால உமிழ்கிறோம், உமிழ்வதுங்கிறது ஒரு செயல் தானே. வாயால ஒருத்தரை வையறோம்.
அதுக்கு தான் வரேன். அப்போ ஒருத்தரை வையறதுங்கிறது ஒரு செயல் தானே. அப்போ ஒரு செயலை செய்வதற்கு வாய்ங்கிறது உபயோகப்படுறது இல்லையா? அதனால வாய்ங்கிறது ஒரு கர்மேந்திரியம். அடுத்து வாக்கு, பாணி. பாணினா கை. கையால பகவானுடைய திருவடியில புஷ்பத்தை சமர்ப்பிக்கிறோம். கையால அந்தணர்களுக்கு தானத்தை கொடுக்கிறோம். கையால பகவானுக்கு ஆலவட்டம் வீசுகிறோம், சாமரம் வீசுகிறோம், மாலை தொடுக்கிறோம், கையால கோலம் போடுறோம், பெருக்கிறோம், மெழுகிறோம். அப்ப கையால பகவானுக்கு தொண்டு புரிகிறோமே, அதனால கையுங்கிறது ஒரு கர்மேந்திரியம். அடுத்து கால். வாக்கு, பாணி, பாதம். பாதம்னா கால். காலால திவ்யதேசத்தை நோக்கி நடக்கிறோம், அது ஒரு செயல் தானே. காலால ஒருத்தரை உதைக்கிறது, அதுவும் ஒரு செயல் தானே. அதனால கால்ங்கிறது ஒரு கர்மேந்திரியம். எத்தனை கர்மேந்திரியம் பார்த்திருக்கோம்? வாக்கு, பாணி, பாதம். அடுத்து பாயு, பஸ்தங்கள், மல ஜலங்களை கழிக்கக்கூடிய இந்திரியங்கள். அதனால ஐந்து கர்மேந்திரியங்கள், ஐந்து ஞானேந்திரியங்கள் பார்த்துட்டோமா? மொத்தம் எத்தனை ஞானேந்திரியம் சொன்னேன்? அஞ்சு. அப்புறம் கர்மேந்திரியம் அஞ்சு, மொத்தம் ஆறு ஞானேந்திரியம். அதுல ஒன்ன கடைசியில பார்க்கலான்னு சொன்னேன் இல்லையா? அந்த ஆறாவது ஞானேந்திரியம் என்னன்னா மனசு. இந்த மனசு சககாரம் இருந்தா தான் ஐந்து கர்மேந்திரியங்களும் வேலை செய்யும், ஐந்து ஞானேந்திரியங்களும் வேலை செய்யும். அதனால இந்திரியங்களுக்குள்ள தலைமையானது எது? மனசு. மனசு சககாரம் இருந்தா தான் இந்த பத்தும் வேலை செய்யும். அப்படியே பார்த்துட்டே இருப்போம். என்ன பார்த்துட்டே இருக்க, யாருன்னு தெரியலையா அப்படின்னு அவர் தோளை பிடிச்சு உழுப்போம். ஓ ஆ புரிஞ்சிடுது, இப்பதான் தெரியாது. அப்போ இவ்வளவு நேரம் நேர்ல பார்த்துட்டே இருந்தீரே, யாருன்னு கண்டுபிடிக்க முடியலையான்னா, பார்த்துட்டே இருந்தேன், மனசு வேலை செய்யும். காது இங்கதான் இருக்கும். இப்போ லாக்டவுன் போட்டுருவானோ, சப்பாத்தி வச்சுட்டு வந்தோமே, குக்கர் வச்சுட்டு வந்தோமே, அணைச்சோமா இல்லையா, வாசல்ல செருப்பு போட்டிருக்கோமே, யாராவது தூக்கின்னு போயிடுவாளோ. அப்ப இந்த எண்ணம் ஓடுச்சுன்னா காது இங்க இருந்து பிரயோஜனம் இல்லை. என்ன சொல்றோங்கிற அர்த்தம் மனசுல படியாது. அப்ப மனசு சககாரம் இருந்தா தான் எல்லா இந்திரியங்களும் வேலை செய்யும். இப்ப பதினோரு இந்திரியங்கள் பார்த்துட்டோம், பஞ்சபூதங்கள் பார்த்துட்டோம், பஞ்ச தன்மாத்திரைகள் பார்த்துட்டோம். பதினொன்னு கூட்டல் பத்து இருபத்தொன்னு, அதுக்கு மேல அகங்காரம், இருபத்தி ரெண்டு மகான், இருபத்தி மூணு அதுக்கு மேல இருபத்தி நாலு பிரகிருதி, மூல பிரகிருதி. இந்த இருபத்தி நாலு தத்துவங்களும் பகவானுக்கு சரீரமாக இருக்கிறது. அவ்வளவுதான் சரீர பூத பிருத்.
நமக்கு எப்படி கை நம்ம உடலோட ஒன்று இருக்கிறதோ, விரல்லாம் எப்படி ஒன்று இருக்கிறதோ, நகங்கள்லாம் நம்ம உடம்போட எப்படி சேர்ந்திருக்கோ, முடிகள்லாம் எப்படி நம்ம உடம்போட சேர்ந்திருக்கோ, அதை போல பகவானுடைய திருமேனியில இந்த இருபத்தி நாலு தத்துவங்களும் அடங்கி இருக்கிறதா. அதுதான் சரீர பூத பிருத். புரிஞ்சுதா புரியலையா? மேல போலாமா? சரீர பூத பிருத் அப்படின்னா என்ன? தத்துவங்கள், இருபத்தி நாலு தத்துவங்களை தன்னுடைய திருமேனியிலே தரித்திருப்பவர் அப்படின்னா சரீரபூதம் தத்துவஜாத்தம் பிபர்த்தீதி சரீரபூத பிருத். அத்தனை தத்துவங்களையும் தன்னுடைய சரீரத்துல தாங்கி கொண்டு இருப்பவர். ஐநூத்தி ரெண்டு. போக்தா. போக்தா அப்படின்னா உண்பவன் அப்படின்னா நாமளும் நல்ல போக்தா தான். சாஸ்திரம் ரெண்டு பேரை காட்டுறது, புபுக்ஷு முமுக்ஷு அப்படின்னு ரெண்டு பேர். மோக்தும் இச்சுகு முமுக்ஷுகு, மோட்சத்தை அடையணும்னு ஆசைப்படுபவன் முமுக்ஷு. போக்தும் இச்சுகு, நல்லா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவன் புபுக்ஷு. இப்ப நாமெல்லாம் புபுக்ஷுவா முமுக்ஷுவா? நாமெல்லாம் முமுக்ஷுவாக இருக்கணும், முமுக்ஷுவாக இருக்கணும். பகவானுக்கு போக்தா அப்படின்னு பேர். போக்தான்னா உண்பவன். எதை உண்கிறான் அப்படின்னா ஹவ்ய கவ்யங்களை உண்பவன் அப்படின்னு காட்டு. ஹவ்ய கவ்யம், வாத்தியார் சுவாமியே இருக்கார் பக்கத்துல. ஹவ்யம் கவ்யம் அப்படின்னா என்ன? ஹவ்யம் அப்படின்னா நாம தேவர்களை உத்தேசிச்சு ஹோமத்துல கொடுப்பது, ஹவிஸ கொடுக்கிறோம், அதுக்கு ஹவ்யம் அப்படின்னு பேர். கவ்யம் அப்படின்னா பித்ருக்களை உத்தேசிச்சு கொடுக்கறதுக்கு கவ்யம் அப்படின்னு. பித்ருக்களை உத்தேசிச்சு நாம கொடுக்கிறோம் இல்லையா, அதுக்கு கவ்யம் அப்படின்னு பேர். அந்த ரெண்டுத்தையும் உண்பவன் யாருன்னா பகவான் நாராயணன் தான். எப்படி தேவர்களுக்கு தானே கொடுக்கிறோம். இந்திரா யஸ்வாஹா இந்திராயதன்ன மமா, இந்திரனுக்கு இதை கொடுக்கிறேன், இது இந்திரனுக்கு என்னோடது இல்லை, இது இந்திரனுக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இந்திரா யஸ்வாஹா அக்னேய ஸ்வாஹா அக்னேய தன்ன மமா வருணா யஸ்வாஹா வருணாய தன்ன மமா சொல்லி கொடுக்குறோமே அப்படின்னா இதெல்லாம் அந்தந்த தேவர்களுக்கு தானே போகும் அப்படின்னா கிடையாது.
ஸ்வாஹா அப்படின்னா அக்னி தேவனுடைய பத்னிக்கு ஸ்வாஹான்னு பேர். அக்னி தேவனுடைய பத்னிக்கு ஸ்வாஹான்னு பேர். அந்த அக்னி தேவனுடைய பத்னி நாம் கொடுக்கக்கூடிய அந்த ஹவ்யத்தை, அந்த ஹவிஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹவிர் பாகம், அந்த ஹவிர் பாகத்தை எடுத்துட்டு அதை தாழ்ந்த பகுதிகள் எல்லாம் பிரிச்சுடுவா. பிரிச்சுட்டு உயர்ந்த பகுதியை அக்னி தேவனுக்கு கொடுத்துடுவா. தாழ்ந்த பகுதிகளை தான் சாப்பிட்டுடுவா. புரியுறதா? அக்னி தேவன் அவர் தான் எந்த தேவர்களுக்கு கொடுக்கணுமோ அக்னி தேவன் தான் கொடுப்பார். இந்திரா யஸ்வாஹா அப்படின்னாலும் அக்னி தான் இந்திரனுக்கு கொடுப்பார். வருணா யஸ்வாஹா அப்படின்னா அக்னி தேவன் தான் வருணனுக்கு கொடுப்பார். பிரம்மனே ஸ்வாஹா பிரம்மாவுக்கு கொடுக்கிறோம்னாலும் அக்னி தேவன் தான் அதை பிரம்மாவுக்கு கொடுப்பார். புரியுறதா? அப்போ அக்னி தேவன் அதுல தாழ்ந்த பகுதிகளை தள்ளிட்டு உயர்ந்த பகுதியை எடுத்து தேவேந்திரனுக்கு கொடுப்பார். தாழ்ந்த பகுதிகளை தான் சாப்பிடுவார். தேவர்களுக்கெல்லாம் அன்னம் எது? ஹவிர்பாகம் தான். நமக்கெல்லாம் மனிதர்களுக்கு அன்னம் எது? பிரசாதம். சுவாமி இஸ்கான்ல இருக்கார், அதனால பிரசாதம் சொல்லு. சக்கரை பொங்கல், புளியோதரை, சப்பாத்தி, தோசை, இதைத்தான் நாம மனிதர்கள் சாப்பிடுறோம். தேவேந்திரனுக்கு இந்த சப்பாத்தியும் தோசையும் கொடுக்க முடியுமா? இட்லி தேவேந்திரன் எடுத்து பாரான்னா அதெல்லாம் எடுத்துக்க மாட்டார். அவர் என்ன சாப்பிடுவார்னா ஹவிர் பாகம், ஹோமம் பண்ணி அதுல இருந்து ஹவிஸ், அதை அந்த ஹவிஸை எடுத்து பண்றோம் இல்லையா, அதுல இருந்து ஒரு ஆவி உண்டாகும். அதுக்கு தான் ஹவிர் பாகம்னு பேர். அந்த ஹவிர் பாகத்தை தான் அவர்கள் சாப்பிடுவாங்க. அதனால இப்ப சுவாஹா தேவி அவ பார்த்து தாழ்ந்த பகுதியை தான் சாப்பிட்டுட்டு உயர்ந்த பகுதியை அக்னி தேவனுக்கு கொடுப்பா. அக்னி தேவன் அதுல தாழ்ந்த பகுதியை எடுத்துண்டு உயர்ந்த பகுதியை அந்தந்த தேவர்களுக்கு கொடுப்பான், இந்திரனுக்கு கொடுப்பான்னு வச்சுப்போம். இந்திர தேவன் இந்திரன் பார்த்து அதுல தாழ்ந்த பகுதியை தான் எடுத்துண்டு உயர்ந்த பகுதியை எடுத்து பிரம்மாவுக்கு கொடுத்துடுவார். பிரம்மா அதுல தாழ்ந்த பகுதியை தான் எடுத்துண்டு உயர்ந்த பகுதியை நாராயணனுக்கு கொடுப்பார். நாராயணமூர்த்தி அதை ஏற்றுக்கொள்கிறார். அப்ப நாம எந்த யாகம் எந்த தேவர்களை குறித்து பண்ணினாலும் கடைசியில அந்த ஹவிர்பாகம் யாருக்கு போய் சேர்றது? பெருமாளுக்கு சென்று சேருகிறது. இந்திராய ஸ்வாஹா அப்படின்னா யாருக்கு போய் சேரும் கடைசியில? வருணாய ஸ்வாஹா, யாருக்கு நாம கொடுத்தாலும் அது நாராயணனை சென்று அடைகிறது. அதே போல கவ்யம், கவ்யம்னா பித்ருக்களை உத்தேசிச்சு நாம கொடுக்கக்கூடிய எள்ளும் ஜலமும் கொடுக்கிறோம் இல்லையா? எள்ளும் ஜலமும் கொடுக்கணும். தாயார் தகப்பனார் மரிச்சுட்டா அப்போ பிண்டம் வைப்பா இல்லையா? வைப்ப இல்லையா? வச்சிருக்க இல்லையா? அப்போ எள்ளும் ஜலமும் அது எல்லாம் பித்ருக்களுக்கு போகும். பித்ருக்கள் அதுல தாழ்ந்த பகுதிகள் தாங்கள் எடுத்துக்கொண்டு உயர்ந்த பகுதியை பெருமாளுக்கு கொடுக்கிறார்கள். பெருமாள் அதை ஏற்றுக்கொள்கிறார். வடகிழக்கு சமுத்திரத்துல இருந்துண்டு, வடகிழக்கு சமுத்திரம்னா கல்கட்டா, அந்த கார்னர், அந்த கார்னர்ல பகவான் சமுத்திரத்துக்குள்ள ஹயசிரஸ் ஒரு குதிரையினுடைய தலையை எடுத்துக்கொண்டு சமுத்திரத்துல பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். அங்க இருந்துதான் நாம கொடுக்கக்கூடிய ஹவ்யம் கவ்யம் ரெண்டுத்தையும் புஜிக்கிறாராம். சார்த்தம், தாயார் தகப்பனார் மரித்தால் தேவசம் பண்றோம் இல்லையா? அப்போ அந்தணர்களுக்கு அன்னத்தை கொடுக்கணும். அப்ப கொடுக்கும்போது சொல்லக்கூடிய ஸ்லோகம் என்னன்னா, சர்வாகாரோ பகவான் ஸ்ரீ ஜனார்தனஹ பிரியதாம் அப்படின்னு சொல்லித்தான் அந்த மந்திரமே வர்றது. அதனால இவர்கள் அத்தனை பேரும் சாப்பிட்டாலும் தாயார் தகப்பனார் மரித்த அந்த திவசத்தை அன்றைய தினம் ஒரு அந்தணர்களுக்கு நாம அன்னத்தை கொடுக்கிறோமே, அவர்களுக்கு கொடுத்தாலும் அதனுடைய போக்தா யாரு அப்படின்னா பகவான். அதனால நிமந்திர அன்ன போக்தாவை குறித்து வரக்கூடிய மந்திரம் சர்வாகாரோ பகவான் ஸ்ரீ ஜனார்தனஹா பிரியதாம் அப்படின்னு இருக்கு. அதனால போக்தா, போக்தான்னா உண்பவன். எதை உண்பவன்? ஹவ்யம் கவ்யம் ரெண்டுத்தையும் உண்பவன். ஹவ்யம்னா என்ன? தேவர்களை குறித்து செய்யக்கூடிய யாகத்திலிருந்து உண்டாகக்கூடியது. அடுத்து கவ்யம்னா பித்திருக்களை குறித்து கொடுப்பது. அது ரெண்டுத்தையும் புஜிப்பவன் பகவான். அடுத்து ஐநூத்தி மூணு கபீந்திரா. கபீந்திரா கபீந்திரா அப்படின்னா குரங்குகளுக்கு தலைவன். கபீந்திரா அப்படின்னா குரங்குகளுக்கு தலைவன். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக சொல்லிக்கொண்டு வரக்கூடிய திருநாமங்கள் நானூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ஐநூத்தி இருபத்தி எட்டு வரைக்கும். அதுல ஐநூத்தி ஒண்ணு புரிஞ்சுது, ஐநூத்தி ரெண்டு புரிஞ்சுது, திடீர்னு ஐநூத்தி மூணு குரங்குகளுக்கு தலைவன் வர்றதே. தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் குரங்குகளுக்கு தலைவனா இருப்பதற்கும் என்ன சம்பந்தம்?
எந்த பிரகரணத்துல சொல்லிட்டு வரமோ அதுக்கு ஏத்த மாதிரி அர்த்தம் இருக்கணும். குரங்குகளுக்கு தலைவனா இருக்கிறபடியினால தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னா, குரங்குகளுக்கு தலைவன் அப்படின்னா தர்மத்தை குரங்குகள் மூலமாக நடத்தினான் பகவான். ஹனுமான் மூலமாக, சுக்ரீவன் மூலமாக, அங்கதன் மூலமாக, ஜாம்பவான் மூலமாக தர்மத்தை நிலைநிறுத்தினார் பகவான். அதனால குரங்குகளுக்கு தலைவன் அப்படின்னு தெரிவிக்கிறார். கபீந்திரஹ, கபீன்னா குரங்குன்னு அர்த்தம். இந்திரஹ அப்படின்னா தலைவன். கபீனாம் இந்திரஹ, குரங்குகளுக்கு தலைவன். கபிரூபம் பிரபன்னானாம் தேவானாம் இந்திரஹ கபீந்திரஹ. வானர உருவத்தை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தேவர்களுக்கு தலைவன். இந்த குரங்குகளா பிறந்திருக்கா இல்லையா, இவெல்லாம் யாரு? இவெல்லாம் யாரு? குரங்குகளேவா? கிடையாது. அத்தனை பேரும் தேவர்களுடைய அம்சம். ஸ்ரீராமாயணம் கதை எப்படி தொடங்குறது கேள்விப்பட்டிருக்கலாம். இருபத்தி ஒன்னாம் தேதி ஸ்ரீராம நவமி. வருஷா வருஷம் ஸ்ரீராம நவமின்னா பத்து நாள் ராமாயண உபன்யாசம் இருக்கும். கடந்த வருடம் ஏற்பாடு ஆயிருந்தது, கொரோனாங்கிறதுனால நின்று போச்சு. இந்த வருஷம் எல்லாருமே கொரோனா பயத்துல இருக்கிறபடியினால அதனால ஸ்ரீராமாயண உபன்யாசம் இல்லை. இந்த கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷத்துல என் ஸ்ரீராமாயண சமயத்துல ஸ்ரீராமாயணம் சொல்லாம இருந்தது இந்த வருஷம்தான். கபீந்திரா குரங்குகளுக்கு தலைவன். முதல்ல தசரதன், அவர் முதல்ல அஸ்வமேத யாகம் பண்ணுகிறார். முதல்ல புத்திரகாமேட்டி யாகம் பண்ணல, முதல்ல தசரதன் அஸ்வமேத யாகம் பண்ணினார். அதுக்கப்புறம் தான் புத்திரகாமேட்டி யாகம் பண்ணினார். புத்திரகாமேட்டி யாகம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதுல இருந்து பாயசம் வந்தது. அந்த பாயசத்தை மூன்று பத்னிகளுக்கு பகிர்ந்து கொடுத்தார். அதுக்கப்புறம் ராம, லக்ஷ்மண, பரத, சத்ருக்னர்கள் அவதரித்தார்கள். மேல மேல கதை செல்கிறது. ஆனா முதல்ல அஸ்வமேத யாகத்தை செய்தார். புத்திரகாமேட்டி யாகத்தையே முதல்ல பண்ண வேண்டியதானே, ஏன் அஸ்வமேத யாகம் பண்ணணும் அப்படின்னா, புத்திரகாமேட்டி யாகம்ங்கிறது புத்திரனை மட்டும்தான் கொடுக்கும். ஆனா அஸ்வமேதம்ங்கிறது எல்லா பலன்களையும் கொடுக்கும்.
புரியுறது இல்லையா? அதனால அஸ்வமேத யாகத்தை தசரதன் செய்தான். அந்த அஸ்வமேத யாகத்துல தேவர்கள் எல்லாரும் தங்கள் தங்கள் ஹவிர் பாகத்தை வாங்கிக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கா. பிரம்மா வந்திருக்கார், இந்திரன் வந்திருக்கார், வருணன் வந்திருக்கார், அக்னி வந்திருக்கார், வாயு வந்திருக்கார், குபேரன் வந்திருக்கார். எல்லா தேவர்களும் தங்கள் தங்கள் ஹவிர் பாகத்தை பெறணுங்கிறதுக்காக அந்த அஸ்வமேத யாகத்துக்கு வந்திருக்கா. அப்ப எல்லா தேவர்களும் பிரம்மாவினிடத்துல சொல்றா, அவனுடைய பேரை கேட்டாலே எங்களுக்கெல்லாம் பயமா இருக்கு, அவனுக்கு நிறைய வரத்தை கொடுத்து விட்டீர், அவனுடைய பேரை கேட்டாலே கர்ப்பமே கொலைஞ்சு போயிடும், அவன் வரான் அப்படின்னா சமுத்திரம் கூட அலைகளை வீசாம அப்படியே நின்னுடும், அவன் வருகிறான் அப்படின்னா அவன் வரக்கூடிய இடத்துல காற்று கூட வராது, அவனுடைய ஊருக்குள்ள அக்னி தேவன் கூட இருபது இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் மேல வெப்பமே வரக்கூடாது சொல்லி வச்சிருக்கான் லங்கையில. அதனால அவனுடைய பேரை கேட்டாலே எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னு எல்லா தேவர்களும் பிரம்மாவனிடத்துல பிரார்த்திக்கிறார். நீர் தான் அவனிடத்துல இருந்து எங்களை காப்பாற்ற வேணும். பிரம்மா பார்த்து, என்னவோ அவன் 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 சொல்லிட்டே இருக்கீளே, யார் அவன்? நாம பகவானை நோக்கி ஒரு அடி வச்சா அவன் நம்ம நோக்கி நூறு அடி வைக்கிறார். ஆண்டாள் நாச்சியார் அவ தெரிவிக்கிறார், கிருஷ்ணாவதாரம் பண்ணினானே அந்த கண்ணன் தான் குரங்குகளுக்கெல்லாம் தலைவனா. குரக்கர சாவதறிந்தோம் குறுந்திடை கூரை பணியாய்.